ஜோதி வணக்கம் அன்புக்குரியவர்கள் அனைவருக்கும். தாளிப்பதற்கு ஆனியன், பெரிய நெல்லிக்காய் ரொம்ப ஸ்லைஸாக பொடுசாக நறு நறுக்கிக்கலாம். கேரட் டுடே பெரிய நெல்லிக்காய் கேரட் சாப் செய்து கொள்ளலாம். பச்சை மிளகாய் ஆடட். ரொம்ப க்யூட்டாக அனைத்தையும் வதக்கி கொள்ளலாம். இது வந்து ஒரு வேர்க்கடலை பொடி ரெசிபி வந்து ஷேர் செய்துள்ளோம் நம்ம சேனலில், அதை சேர்த்துள்ளோம் இன்று கேரட் சாதத்திற்கு. சோக்குடு ரைஸ் ஆடட். நேச்சுரல் கலராக அப்படியே விட்டு விடுகிறோம். பசித்த அன்பர்களுக்கு ஜீவகாருண்ய அருள் வள்ளலார் உணவு நித்திய அன்னதானம் தயாராகி கொண்டிருக்கிறது. கேரட் பெரிய பெரிய நெல்லிக்காய் சாதம். வெங்காயம், ஜாக்ரி, புளிப்புக்கு நெல்லிக்காய் ஆட் செய்துள்ளோம். ரொம்ப ஒரு டேஸ்டியான ஒன் பாட் ரைஸ். அந்த பீனட்ஸ் பவுடர் ஆட் செஞ்சுருக்கோம், அது வந்து செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும். இஞ்சி, பிரண்டை, கொத்தமல்லி, புதினா பேஸ்ட் ஆடட், கருவேப்பிலை பேஸ்ட் ஆடட். ரொம்ப க்யூட்டாக இந்த கேரட் நெல்லிக்காய் ஒன் பாட் ரைஸ் வந்து செம்ம டேஸ்டியாக இருக்கும். அதுவும் பீனட் பவுடர் ஆட் பண்ணது இன்னும் என்ரிச் பண்ணி கொடுக்கும். இது மாதிரி ஒன் பாட் ரைஸ் செய்து சாப்பிட்டு பாருங்கள் ஒரு தடவையாவது. நல்லா கொதிக்கும் போது டுவெண்ட்டி மினிட்ஸ் சிம்மில் வச்சு ஒன் ஹவர் கழிச்சு சர்வ் பண்ணலாம் வாங்க. Like, share, subscribe our channel dear all. வாருங்கள் அனைவரும் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை, திருமாளிகை, நஞ்சை ஊத்துக்குளி, அழகர் நகர், அல்அமீன் காலேஜ் மைதானம் பின்புறம், ஈரோடில் அமைந்துள்ளது சபை. வாரீர் அன்பு உள்ளங்களே, அருளை பெற்றுக்கொள்ளலாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கொல்லாநெறி குவலயம் எல்லாம் ஓங்குக, அருட்பெருஞ்சோதி அபயம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி பேராற்றல் பெருங்கருணை இறைவா நன்றி. நம்மளுடைய கேரட் நெல்லிக்காய் சாதம் தயாராகி இருக்கிறது.